தெளிவா சொல்லுங்க. ஒரு சிறு உரையாடல்.
டீ வேற ஆறுது. இந்த கடை பக்கம் யாரையும் காணுமே, யாரோ வர்ற மாதிரி இருக்கு. வாங்க வாங்க.
அன்பா பண்பா கு- வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க அண்ணே.
ஆமா, நீ வெளியூரா?
எப்படின்னு கண்டுபிடிச்சீங்க? உங்களுக்கு அறிவு ரொம்ப கூர்மையா இருக்குதுண்ணே.
சரி, என்ன விஷயமா வந்திருக்க?
அதுவானே, இங்க தங்க வீடு கிடைக்குமாண்ணே?
என்னது, தங்க வீடா? அப்படி ஒன்றும் இல்லையே.
இவ்வளோ பெரிய ஊரா இருக்குது, தங்க வீடு இல்லையாண்ணே? எனக்கு எப்படியாச்சும் ஒரு வீடு பார்த்து கொடுங்கண்ணே.
இங்கே ஓட்டு வீடு, மாடி வீடு, கூரை வீடு எல்லாம் இருக்குது. நீ கேட்குற தங்க வீடு இல்லையே. நீ என்ன தங்கத்தில் வீடு வாங்குற அளவுக்கு என்ன பெரிய அப்பாட்டக்கரா?
தங்குறதுக்கு வீடு கிடைக்குமான்னு கேட்டேனே, தங்க வீடு கேட்கலண்ணே.
நீ வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டியா? சொல்லும் போதே தெளிவாக சொல்லணும்.
வாடகைக்கு வீடு கிடைக்குமாண்ணே?
சரி, என் கடையில் டீ போண்டாவா சாப்பிட்டு போ.
போண்டா எவ்வளோண்ணே விலை? ஆறி போயிருக்கேனே.
போண்டா ஆறுனதுனால ஆறு ரூபா, இல்லைன்னா பத்து ரூபா.
குறைச்சு கொடுங்கண்ணே.
குறைச்சி கொடுத்தா வாங்கிக்குவியா? இந்தா லொல் லொல்.
குறைச்சு கொடுக்க சொன்னா குலைக்கிறீங்கண்ணே. அண்ணே, என்னை விட்டுருங்கண்ணே, என்கிட்ட காசு இல்லைண்ணே, நான் ஓடி போயிடுறேண்ணே.
இந்த கடை பக்கம் வந்துடாது, ஓடி போயிரு.